ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இடைநிலை ஆசிரியர்களுக்கு வந்து 5804 vacancy இருக்கிறதாகவும் இந்த vacancy வந்து உயரும் அப்படின்ற மாதிரி சில அகாடமியில் சொன்னதாகவும், சார் இவ்வளோ vacancy இன்க்ரீஸ் பண்ணி வந்து ஃபில் பண்ணுவாங்களா சார்? இப்போ நடந்து முடிந்த தேர்வுலேயே வந்து இவ்வளோ வேகன்சியை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்? எனக்கு இந்த cut off வருது, எனக்கு ஜாப் கிடைக்குமா சார்? அப்படிலாம் நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க. ஸோ உங்களுடைய கேள்விக்கு விடை கொடுக்க வகையில் தான் இந்த வீடியோ நாங்கள் வந்து மேக் பண்ணியிருக்கோம், ரைட்டா? சரி, ஓகே. கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக வந்து கவர்மெண்ட்டு கொடுத்த அந்த ஒரு இதில் தான் எல்லாருமே சொல்கிறாங்க, 5804 vacancy வந்து தமிழகம் முழுவதும் இருக்குது, இடைநிலை ஆசிரியர் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் 5804 vacancy ஃபில் பண்ண போகிறாங்களா அப்படின்றது அது ஒரு செய்தியாக வந்து வரலை, ரைட்டா? இதுக்கு முன்னாடி நம்ம winxclass Academy யில் ஒரு செய்தி போட்டிருப்போம். ஒரு பத்திரிகை செய்தி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியர் பணியில் 5000 காலி பணிகள் இருக்கிறது, ஒப்புதல் அளிக்க மறுக்கும் நிதித்துறை அப்படின்ற ஒரு செய்தி வந்து எக்ஸாமுக்கு முன்னாடியே ஒரு பத்திரிகை செய்தி வந்துடுச்சு. ஸோ இந்த செய்தியின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது 5000 காலி பணியிடங்கள் இருக்குன்றது உண்மைதான். ஆனால் வந்து அதை ஃபில் பண்ணுறதுக்கு நிதி துறை வந்து டிபார்ட்மெண்ட், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒப்புதல் கொடுக்க மாட்டாங்கன்றது தான் உண்மை. ஏன்னா நமக்கு 2023 நீங்கள் பார்த்துருப்பீங்க, 6000க்கும் மேற்பட்ட வேகன்சிக்கு ஆனுவல் பிளானில் சொன்னாங்க. ஆனால் 2024 நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது ஜஸ்ட் வெறும் 1700 சம்திங் vacancy தான் கொடுத்தாங்க. இப்போ கடைசி எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு 1000 vacancy இன்க்ரீஸ் பண்ணி 2768 vacancy ஃபில் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க, ரைட்டா? பட் இன்னும் நமக்கு டென்டேட்டிவ் வரல, ரிசல்ட் வரல. ஸோ அப்படிலாம் இருக்கும்பொழுது இன்னும் டைம் இருக்குது. ஸோ கடைசி ரிசல்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியாவது vacancy ரிவைஸ் பண்ணுவாங்க. அப்படி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா இன்னொரு 500 1000 இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் கூட ஆசிரியர்களாகிய நாம் வந்து தொடர்ச்சியாக முயற்சி பண்ணி சோசியல் மீடியாவில் ஒரு பேசுபொருளாக்கி அரசோட கவனத்தை ஈர்க்கும் வகையில் நீங்கள் முதலமைச்சருக்கோ அல்லது கல்வி அமைச்சருக்கோ நிறைய கடிதங்கள் மெயில் பண்ணி ஸோ அரசோட கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஏதாவது செஞ்சு நிறைய பேர் கோரிக்கைகளாக வச்சிங்க அப்படின்னா மேபி வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய vacancy வந்து இடைநிலை ஆசிரியர்களை வந்து ஆட் பண்ணி இப்போ நடந்து முடிஞ்ச தேர்வில் ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஒருத்தர் நினச்சி இதெல்லாம் செய்ய முடியாது. நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணி ரெக்வஸ்ட் பண்ணி அது அரசோட பார்வைக்கு சென்று ஓகே கொஞ்சம் ஃபில் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி நம்ம ஃபில் பண்ணலாம்னு அவங்க முடிவு பண்ணாங்கன்னா மேபி வந்து ஃபில் ஆகலாம். பட் இந்த 5804 vacancy முழுமையாக ஃபில் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா நிதி பற்றாக்குறைன்றாங்க. அது டிஎன்இபியில் கூட நிறைய vacancy இருக்குது, அதுக்கும் வந்து நிதித்துறை வந்து ஒப்புதல் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். அதே மாதிரி நம்ம டிஆர்பிலுமே பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களை ஃபில் பண்ணுறதில் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒட்டுமொத்த vacancy அவங்க ஃபில் பண்ணவே மாட்டாங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நிதித்துறை வந்து ஒப்புதல் கொடுக்குறது கிடையாது. அது குறிப்பாக ஆசிரியர்களை அரசு பள்ளியில் நியமனம் செய்வதில் ஒரு சுணக்கமான ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கிறது. போன கவர்மெண்ட்லேயும் அதான் பண்ணாங்க, இந்த கவர்மெண்ட்லேயும் அதான் பண்ணுறாங்க. பட் ஏதோ நியமன தேர்வை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் இப்போ யூஜிடிஆர்பி நடந்திருக்கு, SGT exam நடந்திருக்கு. ஸோ vacancy யை கொஞ்சமாக ஃபில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. 2026 எலெக்ஷன் வரப்போது மேபி 2025லுமே ஏதாவது கொஞ்சம் வந்து ஃபில் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம். பட் நடந்து முடிந்த தேர்வில் இந்த vacancy இன்க்ரீஸ் ஆகுன்றதை நம்ம எதிர்பார்க்க முடியாது. மேபி ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி ஏதோ இன்னொரு 500 1000 இன்க்ரீஸ் ஆகலாம். அப்போ cut off வந்து குறையலாம், இன்னும் கூடுதலான ஆசிரியர்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ரைட்டா?
சரிப்பா, இந்த டவுட் நீங்கள் கேட்ட டவுட்லாம் மோஸ்ட் ஆஃப் வந்து கிளாரிஃபை பண்ணியிருப்பேன் நம்புகிறோம். ஸோ முதல்ல வந்து டென்டேட்டிவ் வரட்டும், அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ மார்க் வருதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து முடிவு பண்ணிக்கலாம் நமக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு. ஸோ அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து ஆசிரியர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அரசோட கவனத்தை ஈர்க்கும் வகையில் vacancy இன்க்ரீஸ் பண்ணி தொடர் வந்து கோரிக்கையாக வைங்க. அப்படி வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அரசு வந்து கண்டிப்பாக வந்து vacancy ரிவைஸ் பண்ணி இன்னும் கூடுதலாக வந்து ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பில் இருக்குது. ஆசிரியர்களாகிய நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து தொடர் முயற்சி பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து vacancy வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.